அனைவருக்கும் வணக்கம். நாடு மிகவும் ஆபத்தான சூழ்நிலையும் அச்சுறுத்தலாகவும் இருக்குது என்று பிஜேபியோட நிர்வாகம் பற்றி நம்ம வந்து பலமுறை பேசியிருக்கோம். இப்போ மிகவும் ஒரு அபாயகரமான சூழலில் இருக்குது என்பதற்கு அடையாளம் இந்திய குடியுரிமை சட்டத்தை இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி modi அவர்கள் வந்து அமல்படுத்தியிருக்காரு. இந்த சட்டம் கொண்டுட்டு வந்தது ஏறக்குறைய நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து இந்த சட்டத்தை பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணாங்க. அமல் பண்ணினது தான் அமல்படுத்தினது தான் இப்போது. ஏன் இப்போ அமல்படுத்த வேண்டிய, அதுவும் தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் இப்போ அமல்படுத்த வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது, எதற்காக இப்போ இதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பக்கம் வந்துட்டு இந்த சட்டத்தை அமல்படுத்தினதுக்காக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் இந்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம், அமல்படுத்தவே மாட்டோம் என்று அறிக்கையும் விட்டுட்டாரு. அது நடைமுறைக்கும் வராது. இருந்தாலும் அங்கங்கே வந்துட்டு இஸ்லாமியர்கள் மற்ற இன்னும் மாற்றுக் கட்சியினர் வந்துட்டு இந்த சட்டத்தை கண்டித்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அப்படி போராட்டம் நடத்தும் அளவுக்கு என்ன பாதிப்பு வந்துட போகுது மக்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ சிஏஏ அப்படின்னாக்க சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னால யாருக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போது வங்க பங்களாதேஷம், இந்த இஸ்லாமிய பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் இருக்கிற இஸ் இஸ்லாமியர்கள்லாம் வந்துட்டு இந்தியாவில் வந்து குடியேறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையே மாற்று மதத்தினர் சீக்கியர்கள், பா பா பாசியர்கள்லாம் வந்துட்டு இங்கே வந்து குடியேறலாம். அதாவது ஒரு ஆறு ஆண்டுகள் வரைக்கும் இந்தியாவிலேயே வாழ்ந்துட்டாக்கா அவங்களுக்கு வந்து குடியுரிமை சட்டம் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் சொல்லுது. சரி, இந்த இஸ்லாமியர்களுக்கு தான் இல்லை, த மத ரீதியாகவும் இஸ்லாமியர்களை ஒரு ஒடுக்கப்படுறாங்க. இன ரீதியாகவும் தமிழர்கள், அதாவது இலங்கை தமிழர்களும் இங்கே வந்து வாழக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது, அவங்களுக்கும் வந்துட்டு குடியுரிமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது தமிழர்கள்னால் நம்ம குடிமக்கள், நம்மளுடைய சகோதரர்கள், இலங்கை தமிழர்கள் இங்கேருந்து இடம்பெயர்ந்தவர்கள் தான், அவங்களே இங்கே வந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து நாங்கள் அனைவருக்குமான அரசாங்கம் என்று சொல்லிக்கிட்டு நாடகம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் இது போன்ற சட்டங்கள் மூலமாக இப்போ இஸ் இஸ்லாமியர்களை ஒடுக்கிற மாதிரியும், அவங்க வந்து பூர்வ குடிகள், இங்கேயே வாழ்ந்தவங்க தான். பாகிஸ்தான் பிரி பிரிக்கிறதுக்கு மன்று முன்னாடி வந்து ஒன்றுபட்ட இந்தியாவாக இந்தியாவில் வாழ்ந்தவர்கள் தான். ஆனால் அங்கே அங்கே வாழ முடியல, இங்கே இங்கே இந்தியாவுக்கு வந்து வாழலாம் அப்படின்னு நினச்சாக்கா இங்கே அவங்களுக்கு வந்து வாழக்கூடிய ஒரு சூழல் இல்லை. இங்கே வாழ முடிய வாழ இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு குடியுரிமை இல்லை அப்படின்ட்டாங்க. அப்படி இருக்கும்போது மாற்று மற்ற மதத்தினர்கள்லாம் வாழலாம்னு சொல்லிட்டு ஆறு அதாவது ஆறு ஆண்டுகள் இந்தியாவிலேயே குடியிருக்கிறவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும்னு சொல்லும்போது அப்போது ஒரு ச ஒரு மதத்தினரை மட்டும் வஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலையை மத்திய அரசு எடுத்திருக்காங்க. அதே போல் என்ஆர்சி தே தேசிய பதிவுரிமை சட்டம் அப்படின்ட்டு என்ஆர்சியை வந்து அதை கொண்டுட்டு வந்திருக்காங்க. தே அதாவது தேசிய குடிமக்கள்னாக்க இங்கேயே பூர்வ குடிகளான நம்ம இந்திய நாட்டிலே வாழக்கூடிய சிட்டிசன், மூத்த முன்னோடிகள், அவங்கள வந்துட்டு மூத்த தலைமுறையினர். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாட்டன், பாட்டனுக்கு பாட்டன், முப்பாட்டன் அவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் இவங்க இந்த ஊரில் தான் வாழ்ந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரங்கள்லாம் கேட்குறாங்க. இப்போது என்னுடைய ஆதாரங்கள் கேட்டாக்க என்ன என்னுடைய காலகட்டத்திலேயே நான் பிறக்கும் போதே பர்த் சர்டிஃபிகேட்லாம் வாங்கலை. அப்போ அப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. எனக்கு அடுத்த தலைமுறை இப்போ என் பிள்ளைகள், என் பிள்ளைகளுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்குலாம் வேணால் பர்த் சர்டிஃபிகேட் கட்டாயம் இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லோரும் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கோம். அப்போது என் பிள்ளைங்களுக்கு கேட்டால் கண்டா கட்டாயம் என் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னால் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும். இங்கே தான் பிறந்தாங்க அப்படின்றதுக்கு ஆதாரத்தை என்னால் காட்ட முடியும். இப்போ எனக்கு கூட கொடுக்க முடியும்னு வச்சுக்கலாம். ஆனால் என்னுடைய பாட்டி, என்னுடைய பாட்டியோட பாட்டி அவங்களுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டால், அவங்களுக்கெல்லாம் பர்த் சர்டிஃபிகேட் கேட்டால், அப்போல்லாம் பர்த் சர்டிஃபிகேட்டே இல்லாத காலகட்டம். அப்போ அவங்களுக்கெல்லாம் இல்லை, பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா அப்போ அவங்கள எங்கே துரத்தி விட போகிறீங்க? அப்போது குடியுரிமை இந்திய என்ஆர்சி அப்படின்னா அவங்களுக்கும் குடியுரிமை இங்கே தான் பிறந்தாங்க அப்படின்றதுக்கு ஆதாரம் கேட்டாக்க அவங்களாம் எப்படி கொடுக்க முடியும்? அப்போது ஒரு சில இந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இங்கே வந்து ஆபத்தான சூழ்நிலை இல்லை சூழ்நிலை இல்லை. ஒட்டுமொத்த மக்களுக்குமே, இந்துக்களுக்கு இந்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் உள்ள அனைவருக்குமே இந்திய ப தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாக ஆபத்து இருக்குது. இதை தான் நான் ஃபஸ்ட்லேயே சொன்னேன், மிக மிக ஒரு ஆபத்தான சூழ்நிலையை நோக்கி இந்தியா போயிட்டுருக்கு அப்படின்ட்டு சொன்னேன். இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் ஏன் இதை கொண்டுகிட்டு வரணும், கொண்டுகிட்டு வர வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்தது என்று பார்த்தோம்னாக்க, இப்போது இன்னும் இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து தேர்தல் தேதி அறிவிக்க போகிறாங்க. அப்போது இந்த இந்த நேரத்தில் இது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி கொண்டுட்டு வந்த சட்டத்தை இப்போ கொண்டுட்டு வர அமல்படுத்த வேண்டிய நோக்கம் என்னன்னாக்கா, பிஜேபி அரசாங்கம் எப்பயுமே இந்துக்களா இந்துக்களுக்கு ஆதரவான அரசாங்கம், இந்துக்களை பாதுகாக்கக்கூடிய கட்சி அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சிட்டு இருக்குது இந்தியாவில். அப்போது இந்த இந்த சட்டம் மூலமாக இந்துக்களுக்கு மட்டும் இவங்க பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மை வா வாக்கு வங்கி உள்ள இந்துக்களோட ஓட்டுக்களை அறுவடை பண்ணுறதுக்காக தான் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டுகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இது ஒட்டு மொத்தமாக பார்த்தா சொல்கிறது அவங்க வேணால் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேணால் சொல்லிக்கலாம், நாங்கள் இந்துக்களுக்கு பாதுகாப்பான அரசாங்கம்னு. தேர்தல் பிரச்சாரத்தில் வேணால் அவங்க சொல்கிறது ஒன்றும் செய்யறது ஒன்றுமா இருக்குது. இந்துக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, இஸ்லாமியர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்போது நீங்கள் வந்துட்டு ஒட்டுமொத்த மக்களுக்குமே ப இந்த ஊரில் தான் பிறந்தன்றதுக்கு சான்றுகள் கேட்கும்போது என்னுடைய பாட்டன் பாட்டியெல்லாம் எப்படி கொடுக்க முடியும்? அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழல் தான் இருக்குது. இதை தான் சொல்லுது, ம நாடு மிக மிக ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது.
இந்த modi வந்துட்டு பொய்யை மட்டுமே பேசி பொய்யை பேசுகிறதையே வந்துட்டு ஒரு குறிக்கோளாகவும் லட்சியமாகவும் வச்சிட்டு இருக்கிற ஒரு கட்சி இருக்குதுன்னா அது இந்த பிஜேபியும் இந்த modi அவர்களும் தான். அப்போது இந்த பொய்யை மட்டுமே பேசிட்டு வர்ற modi யை வந்து